ஆமா, எதுக்கு வந்தங்க? யார் பேச்ச கேட்டு வந்த?
நான் கேப்ப
சொல் புத்தியா வந்தியா, சுய புத்தியா வந்தியா?
எனக்கு சுய புத்தி இருந்தா நான் வருவேனா, சொல் புத்தியா தான் வந்தேன்.
ஆ, அப்போ உனக்கு யார் சொன்னது இங்க மச்ச தேசத்துக்கு வர சொல்லி?
அத்திமா நகர் வேந்தன் துரியோதனன் தான் சொன்னாரு.
எதுக்கு அங்க போக சொன்னான்?
அங்க போய் மாட்டை மடக்குங்கடா, எங்க மாட்டை மடக்கணும் அந்த நாட்டில் அவங்க பங்காளிங்கிறாங்க, சித்தப்பாரு பிள்ளைங்க,
ஆ ஆ ஆ பங்காளி என்ன ஊர் பேர் இல்லையா?
சித்தப்பாரு பிள்ளைங்களாம்.
அதான் அவன் பேர் என்ன? அவனுக்கு பேரு?
தர்ம பீமு அர்ஜுனு நகுலு சகோதேவு அஞ்சு பேர் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இருக்கட்டும் பார்ப்போம்.
இதோ பொம்மாடி அப்பா மூஞ்சி சட்டின்னு விட்டு கிள கிளற போறேன். அந்த பொம்மையாட்டி ஆறு பேர் இருக்கிறாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
யாருன்னா ஒருத்தர் இதோ போகிறவன் தான் தர்ம, மன்னா பீமா, மன்னா அர்ஜுனா. ஐயோ கை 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 கைடா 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 கை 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 ஐயோ
ஆ ஆ காயா தானே பழமா அப்புறம்.
கையா இதை விட்டு பேசுறேன்
ஆ ஆ
அப்படின்னு சொன்னா அத்தியமா நகரத்துல பாதி, ஓட்டியாடுற பசு மந்தில பாதி, ஆ
ஆ ஆஹா. ஓ, துரியோதனன் சொன்னது மச்சதேசத்திற்கு சென்று பசுமந்தை மடக்கி வந்தால் அகஸ்தினாபுரி பட்டினத்தில் பாதி,
மந்தால் அதுல பாதி, இந்த நாடு சொந்தம் பாதி, உடையில பாதி,
அவன் முடியல பாதி, பூச்சக்கர குடையில பாதி, இந்த பசுமந்தில ஓட்டி போனதுல பாதி.
அதுவும் பாதி.
எவன் ஏன் சும்மா தருவான் அந்த காலத்துல?
அப்படின்னு நான் அதுதான் கேள்வி வந்ததாமான்னு
என்ன என்ன? ஆஹா, இந்த நாடு சொந்தம்.
நான் குத்துட்டுன்னு சொல்லிட்டான்.
ஆஹா, யாரை வெளிப்படுத்தினா?
பாண்டவர் வெளிப்படுத்தினா இந்த கம்யூனிட்டிக்கு போட்ட தும்ப தேவடி அம்மாக்கு எங்க இருக்கிறான்னு தெரியலையே, தெரியாதான் எங்க
பாண்டவரை பாத்தியா? ஓ,
நான் அவனை தான் பேச ஒன்னே பேசல.
இல்ல இல்ல கேட்டேன். ஆ
சூத்தல் அடிக்கிறானே டேய் தாமோதரா, வேஸ்த மாத்தி வரா டேய், இதுக்கப்புறம் டேய்.
ஆ ஓ,
ஓ ஆ மாத்திரையா?
மாத்திரை தான், மாத்திரை தான்.
மாத்திரதா இல்லையா?
ஆ இல்லை இல்லை, இந்த வருஷம் மாத்திரை தான் கூடுமான வரைக்கும்.
நீ அது மேலே மா டே சூத்தல் அடிக்காத.
இல்லை இல்லை, இந்த வருஷம் மாத்திரை தான் கூடுமான வரைக்கும்.
என்னது என்ன மாத்திரை தான்?
மாத்திரை தான். இதோ சொன்னேன் என்னவா?
வேஷத்தை மாற்றி விடுங்க.
அதை தான் மாத்திரை தான் இந்த வருஷம் கூடுமான வரைக்கும்.
ஆனா அந்த மாத்தி இல்லையா?
ஆ
ஐயோ வசந்தை விட்டு நடடி எங்கடா விட்டேன்?
ஆ மாத்திரை தான்.
ஆ டேய் பாண்டவரை வெளிப்படுத்திட்டா இது வரைக்கும் ஒருத்தனையும் பார்க்கல.
ஆ பார்க்கல யாரையும். ஆஹா, ஆமா, இவர் ராஜாக்களும் ஏன் வந்து மறைவனமா மறைந்து வர்றாங்க?
எவனா ஒருத்தனை பார்த்துருந்தா வாங்கிட்டு இருப்பேன். எனக்கு நான் தெரியும், அவன் சொன்னா நான் கிளம்பி வந்துட்டேன்.
சூது பகடை ஆடி ஐவருடைய ராஜ்யத்தை பறித்தான் அல்லவா துரியோதனன்?
ஓஹோ அப்படியா?
காலை நாடி ஓ, காலை காலை ஆ ஆடக்கூடாது, ஆடக்கூடாது.
இல்ல ஆட காலையும் ஆட்ட மாட்டேன், கையும் ஆட்ட மாட்டேன். ஆடாது ஆடாது.
ஆ அடுத்து கலாச்சிருவான்.
மானாங்க கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும்.
ஆ ஆ ஓ, ஐவர் ராஜாக்கள் ராஜ்யத்தை பறித்தான்.
ஆமா ஆ ஓஹோ
ராஜ்யத்தை பறித்து ஐவர் ராஜாக்கள் எங்க போட்டி வச்சான்?
காட்டுக்கு போனா தேய்ச்சிட்டான்.
இரு சூழ்ந்த கானகம்.
ஆ
அவன் நல்லவனா இருந்தா பரியாரத்துக்கு சும்மா விளையாட்டு தானே நான் பாய்ச்சிக்காரன் ஆடினான்.
ஆ
அவன் நல்லவனா இருந்தா என்ன செய்திருக்கணும்?
சும்மா தமாசுக்கு ஆடணுமா?
பொழுதுபோக்கு ஆனண்டா இந்த எப்ப உன் நாட்டுன்னு கொடுத்துருக்கணுமா? கொடுத்துருக்கிறது இல்லையா?
ஆ கொடுத்துடலாம்.
அப்ப ஏன் இவன் ராஜாக்கள் அவனை ஓட்டி வைத்தான்? அப்ப அவன் நல்லவனா கேட்டவனா?
நாடு திறந்த நேரத்தில் பசுமதி போட்டு அந்த நல்லவர் தாங்க.
ஆ, யாருக்கு உனக்கு தரேன்னா?
ஆ ஆ
சொந்த பங்கும் பங்காளியும் ஒரு தாயாதி ஒரு அண்ணன் தம்பி நாட்டை புடிங்குன்னு காட்டுக்கு திருத்தனா நீ என்ன ஒரு கழுதை எழுது ஒரு கழுதுன்னு உனக்கு தெரியுமா?
ஆ தெரியாது தெரியாது.
ஆ, பங்காளிக்கே அவன் பாகா தராதுவான். உனக்கு எப்படி பேமானி கொடுப்பான் அந்த நாட்டை?
ஆமா ஐயோ ஆமா ஆமாங்க.
ஓ
நான் புத்தி இருந்தா நான் மந்திரம் வருவேனா?
ஆ,
அங்கேயே நான் போக மாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டேன்.
சுய புத்தி இல்லாதவன் சொல் புத்தியை கேட்டு இப்படித்தான் ஆகணும். ஆமா, பாண்டவரை பார்த்தா என்ன பண்ணுவ நீ?
அப்படியே திமு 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 திமுன்னு ஓடி போய் அவங்களோட சொல்லி கையோடி தான் சொன்னேன் கையில்.
ஆ, பசுமண்ண பாடி மறக்கும் போது ரெண்டு பேரும் தானே பசங்க, சின்ன பசங்க.
சின்ன பசங்க விட்ட மாதிரி பட்டாலும் பட்டான்னு ஓடுற மாதிரி சூத்திர துணியில கூட அடி அடி அந்த மாதிரி அடி.
ஆ ஆ ஆஹா, அவர்கள் தான் நகுல சகாதேவர்கள்.
ஆ ஐயோ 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 நான் வந்ததுமே பார்த்துட்டு இருக்கிறேன்னு, நான் இது தெரியாத லோல் போட்டு மாட்டேன் மாட்டிக்கிறேன்னு.
ஆ, உன்னை காப்பாத்தி விட்டு போனார் இப்ப ஐயரு.
இந்த சின்ன பசங்களா? அம்மா ஒரு ஐயர் வந்தாரு.
அவர் ஆள் யாரு?
ஐயரு
அவர் தான் என் பெரிய அண்ணார்.
ஐயோ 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 அண்ணையும் பார்த்துட்டு இருக்கிறேன்னு ஆரம்பம் போய் போயின்றவன்
இந்த வீமனை பாத்துக்கிறியா?
சொன்னாங்க தான்.
ஆ, தடிமாடு பெலாக்க முரடா தீனி பண்டாரா சொல்லியிருப்பாங்க, பார்க்கல.
ஒரு தடி மாடு, அது ஒரு பெல்லாக்கா முரடு, ஒரு தீனி பண்டாரம் என்னமோ சொன்னாங்க தாங்க. நான் பார்க்கல தெரியும். நேரில் ஒரு முறை பார்த்துன்னு வச்சுக்கா பல வழி ஆச்சு பண்ண ஒரு ஆசை.
ஆ, கேசங்கனை கொன்னது ஆள் யாருன்னு தெரியுமா?
வேமன்னு சொல்லி அமிச்சாண்டாலு
கேசங்கிட்ட உத வாங்கிக்கிறியா?
ஐயோ உத வாங்கிக்கிறான்.
ஆ,
முதுகு பூரா மஞ்சா பார்த்து போட்டு வச்சுக்கிறாங்க ஏற்கனவே.
அவன் அடி எப்படி இருக்கான்?
இடி மாதிரி இருக்குங்க.
அந்த இடி போல அடி கொடுத்தவனே ஒருத்தன் மச்சானா அப்ப அவன் அடி எப்படி இருக்கான்? அப்பா
ஆமா சத்தியமா இல்ல.
வீமனை பார்க்கலையா? இப்ப காட்டுறேன் வீமனா.
எங்க சாமி? ஐயோ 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 சாமி சாமி ஐயோ சாமி சாமி நீங்க தான் வீமன். நான் வாங்கிட்டேன்.
இப்ப என்ன பண்ணுவ? இப்ப
இப்ப ஓடி போய் சொல்லிட்டு வர்றேன்.
யாருக்கிட்ட?
இதுதான்.
இங்க வா. இப்ப அப்படியே உன்னை விடுறேன்.
ஆ
எத்தனை தினங்கள்ல நீ போயிடுவா?
இப்ப விட்டுனா இன்னும் ரெண்டு மாதம் ஓடுவோம் வீட்டுக்கு.
ரெண்டு மணி நேரத்துல.
ஆ
அக்காதவாசம் முடிவதற்கு மூன்று தினங்கள் உள்ளது.
ஐயா
நீ அகஸ்தினா ஒரு பட்டினம் போய் சேரத்துக்கு நாலு நாள் ஆகணும்.
ஏயா ரெண்டு மணி நேரத்துல போயிடுவோம்னா நாலு நாள் வரைக்கும் நம்ம ஆகும்.
அப்படின்னா எப்படி அது? ஆ, உனக்கு மூஞ்சி எந்த பக்கம் இருக்குதா?
ஏன் அப்படி ஆகும் எனக்கு? இது வகுத்து பக்கம் இதுங்க.
முதுகு பக்கம் போய் பாத்துக்கிறியா?
இது வரைக்கும் பார்க்கலங்க.
ஆ, இப்ப போக பாரு.
இது எப்படி போவோம்? ஆயோ.
கேளுங்கள் சபைகளே, இந்த கதை இப்படி இருக்க சுதர் கலை சபைக்கு வருவது காண்க.
பன்னிரு விழிகளிலே தாய் விழித்தன் ஓவியாய் என்னை நீ பார்த்தாலும் போதும். முருகா முருகா முருகா.
என்னை நீ பார்த்தாலே போதும்.
அது மாதிரி ஏழுமலை பழனி இதெல்லாம் பார்த்துப்பேன்.
என்ன
ஏழுமலை பழைய பழம்
ஏடா பார்த்துக்கடா.
பார்த்திபனா? ஓ, இந்த பார்த்திபன் குரூப்பா இவரு?
ஆமாம் ஆமாம், அண்ணத்தை பார்த்துப்பேன். அவன் பையன் ஏழுமலை பையன் பேர் பார்த்துப்பேன். இவன் வந்து அந்த பேர் வேங்கடம் சொன்னல, அவன் பேர் பார்த்துப்பேன். மூணு பார்த்துப்பேன்.
நான் ஏற்கனவே இங்கே நடிச்சு ஏற்கனவே போன வாரம் வந்து பார்க்க மாட்டேனா?
இல்லை, அவன் இதுக்கு ஆடினாங்க பாட்டு பாத்துக்கு ஆடினாங்களா அவங்க.
ஆமாம்.
அவன் இன்னும் ஒருத்தன் கவுன்சிலர் பழம் சொல்லிட்டாங்க. வீம கட்டமா பார்த்துப்பேன்.
இப்போ அவங்க குரூப் இப்போ பிரிஞ்சிச்சா?
அவங்களும் நாட்டார் ஆடுறது இது இது குரூப் தான்.
ஆ
ஏன் நாட்டார் ஆடுவார்
ஆ ஆ இல்லைடா, பார்த்து இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பிரிஞ்சுட்டாங்களாமே, நான் கேள்விப்பட்டேன் நான்.
அதெல்லாம் இல்லை,
ஆ பார்த்திபன் உங்கள்
அவன் வேறடா. அவங்க அவங்க அப்பா கண்ணூர் மாவட்டத்துங்கிறான். அவங்க அப்பா லட்சுமணன் லட்சுமணன் பையன். அவர் குங்குமம் தான் பாடுவார் இந்த பாட்டு. இந்த பாட்டை அவர் தான் பாடுவார்.
அவர் நல்லா போடுவார்.
ஐயப்பன் பாட்டு இந்த பாட்டு.
எங்கள் சித்தப்பாலாம் இந்த மேடையில் ஆடும்போதெல்லாம் என்ன மாதிரி இருக்கும் அப்படி எப்படா அது களை கட்டும் பார்த்தா எல்லா ஜனமும் எழுந்து பார்க்க அப்படியே அவர் தனியாக ஒரு மீட்டிங் இருக்கும் அப்போ நல்லா அவர் மட்டும் இல்லை இது மாதிரி இது மாதிரி இருக்கியா
சூடாகுதா?
பார்த்தா யாரும் யாரும் ஏந்து பார்த்தா யாரும் ஏந்து
ஐயாயிரம் ரூபாய் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வருவோம்.
ஆ எங்கள் அம்மா அப்பா அது மாதிரி எங்கள் சித்தப்பாங்க, என் தம்பி, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா.
ஐயாயிரம் ரூபாய் சொன்னா ஐயாயிரம் ரூபாய் பொறுத்துன்னு வருவோம். ஏன்னா அதுக்குள்ள முன்ன பண்ணா முன்ன பண்ண இருக்குன்னா
டைம் ஆகுது, டைம் ஆகுது.
இன்னும் நாலாயிரம் ரூபாய்.
நீங்கள் சொல்லி டைம் தெரியும் பாருங்க. நான் புத்தா பார்க்கலையா, அது
இல்ல
ஏழு மணி இப்போ போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அதிகமாக இருக்கும். கம்மியாக காட்டுது பாருங்க. முதல்ல எவ்வளோ காட்டுது? முன்னெல்லாம் அந்த கண்ணாடி போட்டுன்னு வந்து ஒரு பொண்ணெல்லாம் கூப்பிட்டு பார்த்து அந்த அந்த பொண்ணு தான் சொல்கிறேன். ஆ அது யாரோ ஒரு ஆயா மாதிரி இருந்தாங்க, கேட்டாங்க. ஆ ஆ அதான் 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 அந்த பொண்ணு தான் அது.
மல்லிகை மலர் கூடி நல்ல தாலியை கூடி, நல்ல தாலியை மங்கள சுபகரி தங்க பூசணி, மங்கள சுபகரி
நாட்டெல்லாம் விஜயா வந்துட்டாங்களா? அதான்
மங்கள சுபகரி தங்க பூசணி. யாருங்க?
அம்மா வணக்கம்மா.
வர வேண்டும் வர வேண்டும். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
தனக்கழகு வணங்குவது யாவருக்கும் அழகு.
தனக்கழகு. ஆமாம்மா.
அப்படி ஆண்டோர் உரைத்த வாக்கியத்திற்கு இணங்க இந்த சபை இருக்கிறது.
என்னங்க?
இது எப்பேற்பட்ட சபை?
ஆமாம், நல்லாதாம்மா இருந்தது முன்னத்துல. பனி அதிகமா பெய்யுதுமா.
குளிர் அதிகமாக இருக்குது, பனி அதிகமாக பெய்யுது. அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? இது உட்காந்துங்கிறீங்களா, இது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம்மா. ஆ
இந்த கடல் போன்ற கடல் எப்படி இருக்குதோ அதை போல ஜனம் பார்த்த இடம் இந்த இடம்.
ஆமா.
அதனால ஒன்றும் பரவாயில்ல.
ஆ
இருக்கிறவங்க பாரு, அங்கங்கே மக்கள் அங்கேயும் இங்கேயுமா இந்த குளிர் பயந்துன்னு இந்த கதையை கேட்குறாங்க.
ஆ உங்கள் நிகழ்ச்சி நாங்கள் ஏங்க உங்கள் நிகழ்ச்சி நாங்கள் பார்க்குறோம்ல, உங்கள் நிகழ்ச்சி நாங்கள் பார்க்குறோம்ல, அது பெரிய விஷயம்.
ஆமாம்மா.
ஆ அதனால வேண்டி
ஆ ரைட்.
ஆ
இந்த மக்கள் நிறைந்த மாபெரும் சபையின் கண் முன் இல்லை நான் வந்திருக்கிறேனே.
ஆமாம் ஆமாம்.
நான் யாரு, எங்க நாடு எது, என் கணவர் பெயர் என்ன, என் பெயர் என்ன அப்படி என்று விளக்கம் தெரியுமா?
யாரு? நாடு எது? ஆமாம். ஆ தெரியலம்மா.
தெரியாது.
ஆ ஆ விளாடபுரி பட்டினம்.
எங்கள் நாடு இருக்கிறது விளாடபுரி பட்டணம். விளாடபுரி பட்டணத்துக்கு ஆறாற்றிலாக இருக்க வரக்கூடிய மச்ச தேசம் தெரியுமா?
ஆமாம். தெரியாதும்மா.
மச்ச தேசம்
ஆ தெரியாது. மச்ச தேசம்
விளாடபுரி பட்டணத்துக்கு அது ஒரு பேரு.
அப்படியா?
பத்தியா?
ஆ ஆ
ஆ சாம்பார் பூரிக்கு தங்கச்சி போகணும், சிம்ராட்டங்குது உனக்கு. அதனால வேண்டி விளாட மன்னருக்கு மனைவியாக என்னுடைய பெயர் சுதர்த்தனா தேவி.
ஆ ஆமாம். ஆ
சுதர்க்கனை சுதர்க்கனை என்று அழைப்பார்கள் இல்லையா?
ஆமாம். சுதர்சனா தேவி சுதர்க்கனை.
ஆமாம், சுதர்க்கனை தான் அதிகமாக வரும்.
ஆமாம்மா. ஆ ஆமாம்மா.
சுதர்சனா தேவின்றது அந்த இதுல வரும். அதனால வேண்டி அப்படி பெயரை பற்றி நாங்கள் நாளொரு மேனி
ஆ ஆமாம்.
இந்த நாடகம் நாடகம் ஆடிக்கிறாருல,
பொழுதொரு வண்ணமாக கணவன் மனைவியாக இல்லறத்திலே இணைந்து குடும்பத்தை
இணைந்து.
தெரியுமா? இல்லை
செய்து ஒரு குடும்பத்திலே ஆணைக்கு ஆண், அதாவது
ஆமாம். ஆ
சுமித்ரா தேவினா?
என்ன பேர் சொல்லுவாங்க, ஆணை குடும்பத்துக்கு ஆண் ஒன்று,
ஆ
ஆண் ஒன்று,
பெண் ஒன்று அப்படின்னு சொல்வது பழக்கம்.
ஆ ஆமாம்மா.
அதை போல வாக்கியத்திற்கிணங்க எங்க எனக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்கின்றார்கள்.
ஆ ரெண்டா?
ஆமா, ரெண்டா?
ஆ ரெண்டு குழந்தையாம்மான்னு கேட்டம்மா.
ஆமா, அப்படி சொல்லுவார்.
ஏ ஊருக்கு ஒன்று வீட்டுக்கு ஒன்று.
ஆ
அது என்னடா இப்ப
பொண்ணு பொண்ணு ஊரில் தானே கொடுக்குறோம்.
சரிதான். அதனாலயா நீ பழைய பேச்சு உங்கள்கிட்ட பேச முடியாது.
ஆமா. ஆ ஆமாம்.
அதனால வேண்டி ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று.
ஆ ஆ பெயர்
ஆண் குழந்தையினுடைய பெயர் ருத்திரகுமாரன்.
என்ன பேருக்கு சும்மாடு சொல்லுமா? ஆ, மூத்திரகுமாரன்.
ருத்திரகுமாரன். ஏண்டா ஒரு காது கேக்குதா கேட்கலையாடா? ஆயிட்டு போனவன்.
என்னம்மா?
ருத்திரகுமாரன்,
ருத்திரகுமாரன்.
ருத்தரி வருதா?
ருத்தரி வருதுமா.
அப்படி ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று அப்படி பிறந்து இருந்தால் அவங்களாம் எங்க இருக்காங்க?
ஆமாம். ஆ எங்கம்மா?
பாடசாலையிலே படித்துக் கொண்டிருக்கின்றான் என்னுடைய மகன்.
பாடசாலைனா ஓயின் ஷாப்பா?
அவனை அடி வாங்காத இந்தியா, அதுக்கு தான்
ஏமா பாடசாலைல தெரியாதுமா.
அதுக்கு வந்து நாளைக்கு லீவ் ஆகுது பையா.
நாளைக்கு வேற லீவாம்மா அது வேற.
அவர் வாங்கி வச்சிட்டாருங்க, அவர் வாங்கி வச்சிட்டாரு.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா?
ஆ ஆ
நேரம் சொன்னேன், அந்த வார்த்தையெல்லாம் விடு.
ஆ ஆ
அதுக்கு போனா நமக்கு அழிவு காலம்தான்.
அழிவு காலம்.
அதை பற்றி பேசாத.
ஆ
இந்த ஊர் நாட்டார், எங்கள் நாட்டார் வாத்தியார் குப்பா நாடக ஆசிரியர் தான் சொல்லுவார்.
வர்றாரு குப்பர் வர்ற நிற்கிறாரு.
அவரு வச்சுக்கிற செருப்பு தான் நான் கற்று வச்சுக்கிறேன்.
ஏம்மா அதை விட எங்க அண்ணன் வர காணும்மா இன்னைக்கு.
என்ன
எங்க போயிட்டாரு தெரியல அவரு. எங்க தோஸ்து சேகர் அண்ணன் ஆளை காணுமா, முன்னத்துல தேடுறோம்மா அவரை.
அப்படியா? அந்த எங்க போய் எங்கிறாங்க?
ஆமா. ஆ
அப்படி இருந்தாலும் இப்படி இருக்கின்ற வேளையிலே, ஏன்னா நேரம் சொன்ன பாரு, எங்களுடைய நாட்டிற்கு இது வாழும் இல்லாமல் படிக்கு இந்த ஓராண்டு காலமாக
ஆமாம். ஆ ஆ ஆமா. நாட்டிற்கு ஆமாம். ஆ
ஐந்து ஆண்கள் வந்தாங்க முதல்ல.
ஐந்து ஆண்கள்.
ஆமா, ஒருவர் கெங்குமிட்டராகவும், ஒருவர் சமையலறையிலே சாதங்கரி சமைக்கக்கூடிய சமையல்காரன், சுவேத வேலைக்காரன், பலாயுத்தன் அப்படி என்ற பெயரை பெற்று அவர் ஒருத்தர்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ
ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அருரூபியாக பேடி என்ற பெயரோடு ஒருவர்.
ஒருவர் எங்கம்மா?
அவர் எங்குகிறார? எங்க பெண்ணுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுக்கிறார் நாடகசாலையில்.
ஆ நாட்டியம்.
ஆமா, இன்னும் இருவர்கள் ரவித்திரன், தந்திரபாலன் அப்படி என்று பெயரை கொண்டு ஆடு மாடுகளை மேய்ப்பதும், குதிரைகள் சுழி பார்ப்பதும், குதிரைகளுக்கு தேவையான உணவுகளை அளிப்பதும், தண்ணி காட்டுறது, இந்த வேலை இருக்கிறாங்க அவங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அப்படி இருக்கிற அவங்க அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்.
அது மட்டுமல்ல, ஒரே அம்மா வந்தாங்க.
ஆ அம்மா.
ஆமா, அவங்களை பார்த்தா தலைவிரி கோலமாக இருக்கிறது.
ஆ பார்த்தால் ஆ
எந்த நேரம் அழுதுக்கண் சிந்தனை இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா. ஆ.
கோவிலிலே இந்த அம்மன் சிலை எப்படி இருக்கிறதோ, திரௌபதி அம்மனுடைய சிலை அவ்வடிவமாக இருக்கிறாங்க.
ஆமாம். ஆ.
அவங்களுடைய அழகை பார்த்தால் அவ்வளோ அழகா இருக்காங்க.
அழகா இருக்கின்றார்கள்.
அப்படியான அழுதுக்கண் சிந்தனையோடு என்னிடத்திலே தஞ்சம் புகுந்து ஓராண்டு காலம் எனக்கு அடைக்கலம் தர வேண்டும் அப்படி என்று கேட்டாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆ. கேட்டாங்க.
அதனால அவங்களுக்கும் நாங்கள் அடைக்கலம் கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தது தெரியுமா?
ஆ. என்னம்மா?
போன அவங்களுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
தினந்தோறும் மலர்வனம் சென்று மலர்களை எடுத்து வந்து என் கொண்டைக்கு பூச்சு விடுவதும் மாலை தொடுப்பதும் பூ சரங்களாக கட்டுவதும் இப்படியாக அவங்களுக்கு தினசரி வேலை.
ஆ. ஆமாம். ஆ. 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 கட்டுவதும். ஆமாம்.
இப்படியா இருந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ.
இவங்க ஆறு தரத்தாரும் இந்த விளாட நாட்டிலே அடியெடுத்து வைத்ததிலே இருந்து எங்களுடைய நாடு எப்படி இருக்கிறது?
ஆமா. எப்படிமா?
வாழை வடக்கீனும் அங்கமுதி தெற்கீனும் கரும்பும் இளநீரும் கந்திருந்து மடப்பாயும் அறுத்தால் அறுத்து வர மறுத்தால் பயிராகும் அர்த்தத்தால் கீழாக அங்குலது என் கூடு கட்டும் கட்டும் கலங்கானோர் கதிருழக்கு நல்கானோ மாடு கட்டி போடடித்தார் மாலாதி சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகான எங்கள் நாடு.
தெற்கேனும் மடப்பாயும் பயிராகும் கூடு கட்டும் நெல்காணும் சென்னல் என்று உங்கள் நாடு.
இந்த ஆறு தரத்தாரும் அடியெடுத்து வைத்ததிலே இருந்து
வேலை கிடையாது. வண்டியை சுற்றி முடிஞ்சு.
அது என்ன வேலையா வருது? நீர்வளம், நிலவளம், கார்வளம், குடிவளம் என்று சொல்லும்படியான அத்தனை வளங்களையும் பெற்று சிறப்புற்று ஓங்கி வளர்ந்து கொண்டு செந்தமிழ் நாடாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது இதனுடைய விளாடபுரி பட்டணம்.
ஆமாம்.
காய்க்காத மரம் காய்க்கிறது, பூக்காத மரம் பூக்கிறது, கன்று ஈழாத பசுக்கள் எல்லாம் கன்று இருந்து கொண்டிருக்கிறது.
காக்கின்றது. ஆமாம்.
அப்படி சுபட்சேமத்தோடு இருந்து கொண்டிருக்கிறது இந்த ஓராண்டு காலமாக.
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் முடியா
நான் தாவி மல்லிகை முல்லை
என் தங்க கடகம் சங்கையில் வெங்கிட தங்க கடகம் சங்கையில் வெங்கிட இப்படி இருக்கும் வேளையிலே எங்களுக்கு நான்கு லட்சம் பசுமாடுகள், சபா லட்சம் சொல்லுவாங்க.
ஆமாம்.
நான்கு லட்சம், சபா லட்சம்னா நான்கு லட்சம்.
நான்கு லட்சம்.
நான்கு லட்சத்திலே இரண்டு லட்சம் தென்கோடி கானகத்திலே மேய்வது வழக்கம், இரண்டு லட்சம் வடகோடி கானகத்திலே மேய்வது வழக்கம்.
ஆமாம். வழக்கம்.
அப்படி மேய்ந்து வரும் காலங்களிலே நேற்றைய தினத்திலே யாரோ திருக்கத்தனா அந்த தொடர்பு காட்ட சொன்ன பையன் எங்க ஊர்ல உள்ள பூந்து எங்களுக்கு உரிய தென்கோடி கானகத்திலே மேய்ந்த ரெண்டு லட்சம் பசுமாடுகளே மடக்கி போயிட்டான் அப்படின்னு யாதவ பிள்ளைங்கள ஓடியந்து தெரிவிக்க, இந்த செய்தியை என்னுடைய கணவரார் காதிலே கேட்டு அவரிடத்திலே சண்டையிட்டு மாடுகளை திருப்பி ஓட்டி வருவதற்காக அருணா கயிறா கட்டிய ஆண் பிள்ளை முதல் பெரியவர்கள் வரை ஒருவரும் ஆம்பளைங்களே இப்ப ஊர்ல கிடையாது.
ஆமாம். திருக்கத்தனம் உள்ள பூந்து மடக்கி போயிட்டாங்க ஆமாம். ஆமாம். என்னம்மா சொல்ற?
நேத்து போனவங்க மாடு சண்டை போட்டு மாடு திருப்பி ஓட்டி வராங்களா, திருப்பி வராங்களா, திருப்பி வரலையா, ஒன்றும் புரியல.
ஆமா,
அதான் ஒரு மனக்கோ வியாக்குலமா இருக்கிறேன் நான்.
ஆமா,
மன வியாக்குலமா இருந்து கொண்டிருக்கிறேன். அதனால சற்று நான் அமர்றேன், யாராவது வராங்களான்னு பார்க்கலாம்.
குமாரண்ணா.
அபயம் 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 அபயம்.
அப்ப அபயம் என்று ஓடி வந்த பாலர்களாம் அப்பா பாலர்களாம் ஆபத்து தங்கதென்ன
அவங்க பையனா?
அபயம் அபயம் என்று ஓடி வருகின்றீர்களே அப்பா, என்ன ஆபத்து?
ஆமா, நேற்று நேற்று தினத்துல தென்கோடி கணத்துல.
எங்கிருந்து வரீங்க? அது ஓட்டி முட்டா வரல, போனவங்க வரலன்னு தானே இன்னைக்கு வடகோடி வடகோடி கணக்கத்திலே
ஆமா, போனங்க இன்னும் திரும்ப வரல. இன்றைய தினத்துல வடகோடி கணத்துல துரியோதனாதிகள் துரியோதனம்.
வடகோடி கணக்கிலே மேய்ந்த இரண்டு லட்சம் பசு மாடுகளை யார் ஓட்டுறது?
ஆமாம், துரியோதனாதிகள்.
துரியோதனாதிகள்.
ஆமாம், அவர்கள் வந்து நம்ம பசுமந்தெல்லாம் மலைக்கு சென்று விட்டார்கள்.
ஆ ஆ ஐயோ ஆ ஆ
அப்படி சென்றதும் இல்லாமல் ஊருள்ளே புகுந்து அறியாத பெண்களை கற்பழிப்பதும் கற்பந்தோட்டத்துக்கு தீ தீ வைப்பதும் வைக்கப்போருக்கு தீ வைப்பதும் இப்படியே அக்கிரமம் நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆ ஆ ஆ
வாமலாம் பத்தி எரியுதுமா?
வாழை மரம் பத்தி எரியுது.
ஆ, ஊர் உள்ள பூ ஆ வெட்டி போடுறானுங்க.
வெட்டி போடுறான்னு சொல்லுங்க. பத்தி எரிதான்.
ஊர் உள்ள வருகிறார்கள்.
நான் அது ஊர் அப்படியா?
அதனால நாங்கள் பயந்து ஓடி வந்து விட்டோம். ஆமாம், சாய்ப்பதும் தீ வைப்பதும்.
வாழை மரங்களை வெட்டி சாய்ப்பதும் கருப்ப தோட்டத்துக்கு தீ வைப்பதும் வைக்க போரை கொளுத்துவதும் இப்பேற்பட்ட பசுமதி ஓட்டுறதும் எல்லாம் இதெல்லாம் பண்றாங்க.
ஆமா, பசுமந்த நம்ம பசுமந்த எல்லாம் மலைக்கு செல்கிறார்கள். இதெல்லாம் பண்றானுங்கம்மா உண்மையாக.
உண்மையாகவா? மாதவன் ஹரி கோவிந்தா, என் மன்னவர் பலரும் போலே. கோவிந்தா நாராயண இது என்ன அக்கிரமம் ஐயா?
என் மன்னர் பலரும் போன
அந்த செய்தியை அறிந்திடாமல், அந்த செய்தியை அறிந்திடாமல் நான் சிந்தை வந்திருக்கும் போதே.
நாடகம் எதுக்காக சுத்தமாக இருக்காதா?